ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுண்டை வத்தலை வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு நம்ம ஈஸியாக டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருட்களே வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு 2-3 நாள் வச்சுருந்தாலும் ஒரு வாரம் வச்சுருந்தா கூட ஒன்றும் ஆகாதுங்க. நல்லா நம்ம சூடு பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது சுண்ட சுண்டை இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் வீட்டிலையே தயாரித்த சுண்டை வத்தல் தான் எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்கள் கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா அதில் வந்து உப்பு வந்து அதிகமாக இருக்குங்க. இதில் நம்ம அளவாக உப்பு சேர்த்து நல்லா நீட்டாக சுத்தமாக காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறோங்க. கடையில் வாங்குற வந்து கல் மண் எல்லாமே இருக்குங்க. அப்புறம் உப்பு வந்து ரொம்ப ஓவராக போட்டிருப்பாங்க. அது மலை சுண்டைக்காயில் வந்து செஞ்சுருப்பாங்க. ஏற்கனவே அதில் கசப்பு அதிகமாக இருக்குங்க. கூடவே இந்த உப்பும் வந்து ஓவர் உப்பு போட்டு நம்மளுக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்குங்க. அதை வந்து நம்ம வாங்கணும்னா ஒரு முறை வந்து நல்லா கழுவி அதுக்கப்புறம் எடுத்து வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா வந்து குழம்புல அப்படியே எடுத்து போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. நான் நம்ம வீட்டிலேயே யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாங்குது. இது வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணி இந்த வத்தல் வந்து வச்சுக்கலாங்க. இது நான் வந்து வீட்டில் அது போல் தயாரித்த வத்தல் தாங்க இது. வாங்க இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போது நான் வந்து இந்த சுண்டை வத்தல் குழம்புக்கு வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு வந்து புளி எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேங்க. ஊறினதுனால பெருசாக தெரியுதுங்க. இதில் பாதி அளவுக்கு இந்த சைஸ் எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேங்க. இந்த சைஸ் புளி ஊற வச்சதுனால இது நல்லா ஊறினதுனால வந்து நல்லா விரிஞ்சு கொடுத்து நிறைய இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. இதை நம்ம வந்து கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. திப்பியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம புளியை மட்டும் கரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை இது கல் மண் எதுவுமே இல்லாத நம்ம வீட்டில் எடுத்த புளி தாங்க. அதனால் சுத்தமாக இருக்குங்க. நீங்கள் கல் மண்ணெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு வடிகட்டியில் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு நல்லா திக்காக வந்து இதை எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், திக்காக அந்த புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து இதில் இருக்கிற திப்பியெல்லாம் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்தி கல் மண்ணெல்லாம் எதுவும் இல்லாதனால நான் அந்த திப்பி மட்டும் எடுத்து சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னொருக்கா வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்தி கரைக்கிறத விட இது போல் கரைச்சோம்னா நம்மளுக்கு புளியும் வேஸ்ட் ஆகாமல் கரைச்சிக்கலாங்க. அடுத்து நம்மளுக்கு திக்காக புளி கரைச்சி சேர்த்துறப்ப புளிக்குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப தண்ணியாட்டம் சேர்த்துறத விட. அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் சேர்த்துறது அது வேற எங்கன்னா புளி வந்து நம்ம இது போல் நல்லா திக்காக கரைச்சி சேர்த்தோம்னா கூடுதல் சுவை வந்து கொடுக்குங்க. நாம் குழம்பு வச்ச முன்னாடி தட்டில் எடுத்து ஊற்றணும் அப்படின்னா குழம்பு தனியாகவும் அந்த நம்ம சேர்த்துருக்கிற பொருள்லாம் தனியாகவும் ஒரு மாதிரி போகுங்க. அந்த மாதிரி போகாமல் இது போல் புளி வந்து நம்ம இது போல் திட்டமாக நல்லா கரைச்சி கெட்டியாக சேர்த்துனோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா குழம்பு வந்து நல்லா ஒரு பிடிப்பாக நல்லா வந்து கெட்டித்தன்மையோடு நம்மளுக்கு கிடைக்குங்க. ஒரு 10-20 சின்ன வெங்காயம் வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. இதுக்கு நாட்டு சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இது போல் குண்டு குண்டாக இருக்கிற வெங்காயம் வந்து இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து உரித்து நம்ம குண்டு குண்டாக ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம ரெண்டு ரெண்டாக உரித்து வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க.
இப்போது வாணலி காஞ்சது நம்ம தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தி செய்கிறப்ப வந்து கூடுதல் டேஸ்ட்டையும் நல்ல ஒரு மணத்தையும் நல்ல ஒரு சுவை கொடுக்குங்க நம்மளுக்கு. அதனால் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறாங்க நம்ம. ஏன்னா அந்த வத்தெல்லாம் நம்ம அதில் பொரிக்கணுங்க. அதனால் எண்ணெய் வந்து அதிகமாக தான் தேவைப்படுங்க நம்மளுக்கு இதில். இப்போது எண்ணெய் வந்து நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க தாளிப்புக்கு. கொஞ்சமாக கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. வெந்தயம் வந்து நம்ம புளிக்குழம்பு சேர்த்துனா நம்மளுக்கு குளிர்ச்சி, உடம்புக்கு குளிர்ச்சியும் தரக்கூடியதுங்க. ஒரு நல்ல மணமும் சுவையும் கொடுக்குங்க. அதனால் வெந்தயம் நம்ம வந்து கொஞ்சம் சேர்த்திக்கிறது புளிக்குழம்பு வைக்கிறப்ப நல்லா இருக்குங்க. இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. ரொம்ப வெந்தயம் வந்து கருகிடக்கூடாதுங்க. இப்போது நம்ம அந்த சுண்டை வத்தலையும் சேர்த்து இதுலேயே வறுத்துட்டுக்கலாங்க. ஒவ்வொருத்தர் வந்து சுடுதண்ணியில் சேர்த்து வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறத விட இது போல் எண்ணெயில் பொரிச்சிட்டு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 வெங்காயம் மட்டும் வச்சுக்கலாங்க நம்ம. இது போல் அது நம்மளுக்கு பின்னாடி தேவைப்படுங்க. இப்போ இதை நம்ம நல்லா வறுத்துட்டுக்கலாங்க வெங்காயத்தை. இப்போது 2 ஆருக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைக்கு நம்ம அதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கலாங்க. நம்மளுக்கு வெங்காயத்தோட ஈரப்பதம் இருக்கிறனால சுண்டை வத்தல் வந்து நம்மளுக்கு கருகாதுங்க. அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் பொரிச்ச மேனிக்கு அப்படியே தான் இருக்குங்க. ரொம்ப கருகுவெல்லாம் செய்யாதுங்க. மீடியமான அடுப்பு தீயில் வந்து நம்ம இந்த வெங்காயத்தை வந்து வதக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஓரளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப வந்து பொன்னிறமாக வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு லைட்டாக அந்த பொன்னிறம் வந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு வதங்கினது நம்ம இதை கூட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நான் ஹோம்மேடு முறையில் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க இதுக்கு சேர்த்திக்க போகிறேன். இதுதான் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க இதுக்கு. தனி மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்ததை விட இந்த குழம்பு மிளகாய் தூள் தான் வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறது போல் நான் வந்து இந்த பொடி வந்து அரைச்சிருக்கிறேங்க. இது எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறேங்க. நான் வந்து 2 ஸ்பூன் வந்து போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு காரத்தை எப்படி இருக்குமோ உங்கள் வீட்டில் மிளகாய் தூள் அதை போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
புளிக்குழம்புக்கு வந்து நம்மளுக்கு நல்லா சுருக்குன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அதனால் ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம புளி எப்படி சேர்த்துறோமோ அதை பொறுத்து உப்பு காரம் எல்லாம் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளியை வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. போய் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. நான் சுண்டை வத்தெல்லாம் லைட்டாக கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்குறேங்க. அதனால் நீங்கள் எப்போ குழம்புக்கு வந்து எப்படி சேர்த்துவீங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துனாவே சரியாக இருக்குங்க. அதிகமான உப்பெல்லாம் நான் வந்து சுண்டை வத்தெல்லாம் சேர்த்துறேங்க. லைட்டாக ஒரு கால் உப்பு இருக்கிற அளவுக்கு தான் சேர்த்திக்கிறேங்க. அதனால் நாம் உப்பு வந்து தேவைக்கேற்ப சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இது வந்து ஒரு 3-4 நிமிஷம் வந்து நம்மளுக்கு கொதிச்சு வரணுங்குது. இது கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக ஒரு 2 ஆறுக்கு பச்சை கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க, நம்மளுக்கு ரொம்ப அருமையான சுவையை கொடுக்குங்க. கருவேப்பிலைகள் வந்து பச்சையாக சேர்த்து நம்ம அரைக்கிறப்ப இது கூட இந்த குழம்போட ஸ்பெஷலே வந்து இந்த அரைச்சி சேர்த்துறோம் இல்லைங்களா, அந்த குழம்பு மசாலா தூளும் இந்த அரைச்சி சேர்த்துற பொருளும் தாங்க. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா தனியாக அந்த வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க, சின்ன வெங்காயத்தை. இப்போது இந்த அளவுக்கு வந்து சீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம தண்ணி சேர்த்தாம வந்து கொஞ்சம் ஒன்று பாதியமாக அரைப்படுறது போல் நல்லா கொரகொரப்பாக வந்து நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சாச்சுங்க. எந்த பதத்தில் அரைச்சிருக்கிற அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், இது போல் திப்பி திப்பியாக நம்ம கொரகொரப்பாக இது போல் அரைச்சி எடுத்துக்கிறோங்க, ரொம்ப நைஸாக அரைக்காமல். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்குதுங்க. இதெல்லாம் அரைச்சி எடுத்து வர வரைக்கும் நல்லா தலை புள்ளன்னு நல்லா மணமாக கம கமன்னு குழம்பு கொதிச்சிட்ருக்குதுங்க. இப்போ இந்த கொதிச்சிட்ருக்கிற குழம்புல வந்து நாம் இந்த அரைச்சிருக்கிற மசாலாவை வந்து சேர்த்துக்கலாங்க, தேங்காயை. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க.
நம்ம குழம்பு எந்த பதத்துக்கு வேணுமோ கெட்டியாக திக்காக இருக்கிறனால நம்மளுக்கு தேங்காயும் சேர்த்துருக்கறனால நல்லா திக்காக இருக்குங்க. அதனால் தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இன்னுமே கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் இன்னும் நம்மளுக்கு இது நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணுங்க. அரைச்சி போட்டுருக்கிற தேங்காயெல்லாம் பச்சை வாசனை போக நல்லா கொதித்து வரட்டுங்க. நம்மளுக்கு அதிகமாக மசாலா இல்லாமல் ஒரே ஒரே மசாலா தூள் தான் போட்டிருக்குறாங்க. நம்ம மஞ்சள் தூளும் ஒரே ஒரு மசாலா தூள் மட்டும் தான் போட்டிருக்குறாங்க, குழம்பு மிளகாய் தூள். ஆனால் டேஸ்ட்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இது ஒன்று மட்டும் தான் சேர்த்து இது செஞ்சதா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த குழம்பு. சுண்டக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நிறைய பேர் வந்து இதை சாப்பிட மாட்டாங்க. இது போல் நீங்கள் குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாமே விரும்பாதவங்க கூட நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இது நல்லா நம்மளுக்கு கொதிக்கட்டுங்க ஒரு 2-3 நிமிஷத்துக்கு. அப்பப்போ நம்ம இடையில கலந்து விடணுங்க. இல்லைன்னா அந்த ஓரமாக வந்து நின்றுட்டுருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்குங்க. இது போல் அப்பப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம கலந்து விடலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது வந்து நம்மளுக்கு கொதிச்சு வரணுங்க. ஒரு 3 4 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாங்க. அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் 2-3 நாளைக்கு அப்படியே இருக்குங்க. இது திருப்பி நம்ம ஒரு தடவை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வைக்க வேண்டியது இல்லைங்க, வெளியவே வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு பழசாக ஆக இந்த குழம்பு வந்து அந்த காலத்துலலாம் அடுப்பு விறகடுப்பில் வந்து வச்சுருவாங்க. அது சூடாக அப்படியே அது எடுத்து சாப்பிட்ற போல் தேன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களாம் சொல்லுவாங்க, பாட்டி அவங்கெல்லாம் வந்து. அதுபோல் இது நாளாக ஆக வந்து இந்த குழம்பு வந்து வச்சு சாப்பிட்றப்ப தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கிறனால இந்த சுண்டை வத்தலுக்குள்ளே வந்து உப்பு புளி காரம் எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு ஒரு துளி கூட கசப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக வந்துடுங்க. நம்ம கடையில் எல்லாம் வந்து சாப்பிட்றப்ப விசேஷ வீட்டு இதுல எல்லாம் செய்கிறப்ப வந்து என்ன செய்வாங்கன்னா வத்தலை வந்து கடைசியாக வறுத்து அது கூட சேர்த்துருவாங்க. அப்போ வந்து அந்த வத்தல் வந்து அந்த கடையில் வாங்குகிற வத்தலுங்கனால உப்பும் ஏற்கனவே அதிகமாக இருக்குங்க, கசப்புத்தன்மையும் இருக்கிறனால சாப்பிட முடியாதுங்க அது. ஆனால் இது போல் செய்கிறப்ப வந்து இங்கே சுண்டை வத்தலோடு சேர்த்து எனக்கு குழம்பு ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி போட்டு எவ்வளோ வத்தல் சேர்த்துனாலும் நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த வத்தல். பாருங்கள், நல்லா கொதித்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம இது சேர்த்துனா தான் நல்லா ஒரு சுவையும் மணமும் இருக்குங்க. கடைசியாக வந்து இது சேர்த்துனா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் தாளிச்சு விட்றத விட இது போல் கடைசியாக சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுலாங்க.
நம்ம அந்த அரைச்சி விட்ட சீரகம், வெங்காயம், பச்சை கருவேப்பிலை, இந்த பெருங்காயம் எல்லாமே சேர்ந்து அவ்வளோ ஒரு புது விதமான மனம் வந்து கொடுக்குங்க. புளிக்குழம்பு வந்து நம்ம ரெடிமேட் மிக்ஸு வாங்கி வச்சா கூட இவ்வளோ ஒரு மனம் வராதுங்க. அந்தளவுக்கு வந்து மணத்தை கொடுக்குங்க இது. அதே போல் நல்லா ஒரு சுவையும் கொடுக்குங்க. இது எப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றவங்க புதுசாக யாராவது சாப்பிட்டாங்கன்னா இது எப்படி செஞ்சீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இருக்குங்க இது. நீங்கள் விருப்பப்பட்டால் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ப்ரிசர்வேட்டிக்காக ஒரு சின்ன துண்டு வெல்லம் கூட சேர்த்திக்கலாங்க. நான் வந்து சேர்த்துலிங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக சுவையான சுண்டை வத்தல் குழம்பு வந்து நல்லா கெட்டியாக தண்ணி போல் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு சாப்பிட்றக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மனமே வந்து சாப்பிட்லாம் போல் ஈர்க்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ மணமாக இருக்குங்க. இப்போ இதில் நாம் மல்லியில் வந்து தூவிக்கலாங்க. இந்த குழம்போட டேஸ்ட்டுக்கு எப்போ சாப்பிட்றத விட மறுபடியும் ஒரு கரண்டி சேர்த்து தான் நம்ம சாப்பிடுவோங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிடலாம் போலயே தோன்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க இது. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு சுடு சாதத்தோடு வந்து சேர்த்து சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.